தயாநிதிமாறன் எழுப்பிய பிரச்சனை! மீண்டும் சர்ச்சையான மோடியின் செல்ஃபி பூத்! எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டது? முக்கிய தகவல்கள். மக்களவையில் ஆக்ரோஷமாக உரை நிகழ்த்திய எம்பி தயாநிதிமாறன், பிரதமர் மோடியின் செல்ஃபி பூத் திட்டத்தால் பல கோடி ரூபாய் வீணடிக்கப்பட்டுள்ளதாக பேசினார். இதனால் பிரதமர் மோடியின் செல்ஃபி பூத் திட்டம் மீண்டும் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. அது பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். பிரதமர் மோடியுடன் நேரடியாக செல்ஃபி எடுக்க முடியாதவர்கள் அவரது உருவப்படம் முன்பு நின்று செல்ஃபி எடுத்துக்கொள்ளும் வகையில் ரயில் நிலையங்களில் அவரது படம் அடங்கிய செல்ஃபி பூத்துகள் அமைக்கப்பட்டன. இது குறித்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கேட்கப்பட்ட விளக்கம், அதற்கு கிடைத்த விடைகள் சர்ச்சைகளை ஏற்படுத்தின. நிரந்தர 3D selfie booth அமைப்பதற்கு 6.25 லட்சம் ரூபாயும், தற்காலிக செல்ஃபி பூத்துகள் அமைப்பதற்கு 1.25 லட்சம் ரூபாயும் செலவு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய ரயில்வே விவரங்களை வெளியிட்டது. அதே நேரம் தெற்கு ரயில்வே, வடகிழக்கு ரயில்வே, மேற்கு ரயில்வே துறைகள் செலவு விவரங்களை வெளியிடவில்லை. இதனால் சர்ச்சை எழுந்தது. மத்திய ரயில்வேக்குட்பட்ட மும்பை, புசாவல், நாக்பூர், புனே மற்றும் சோலாப்பூர் டிவிஷன்களில் மட்டும் 50 நிரந்தர 3D selfie பூத்துகள் அமைக்கப்பட்டது தெரிய வந்தது. இதனால் இந்த ஊர்களில் மட்டும் சுமார் 3 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளது. அதே நேரம் வடக்கு ரயில்வே வெளியிட்ட அறிக்கையில் ரயில் நிலையங்களில் உள்ள 100 இடங்களில் மோடியின் செல்ஃபி பூத் அமைக்கப்படும் என்று தெரிவித்தது. அதே நேரம் இந்த ஒப்பந்தங்கள் யாருக்கு கொடுக்கப்படுகின்றன என்ற கேள்விக்கு வடக்கு ரயில்வே பதிலளிக்கவில்லை. தெற்கு ரயில்வேயில் 6 டிவிஷன்கள் உள்ள நிலையில் திருச்சிராப்பள்ளி டிவிஷன் மட்டுமே RTI கேள்விக்கு பதிலளித்துள்ளது. அதன் அடிப்படையில் திருச்சி, தஞ்சாவூர், வேலூர் உள்ளிட்ட 11 ரயில் நிலையங்களில் செல்ஃபி பூத்துகள் அமைக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. இதேபோல 5 டிவிஷன்களை உள்ளடக்கிய மேற்கு ரயில்வேயிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு பாவ்நகர் டிவிஷன் மட்டுமே 5 ரயில் நிலையங்களில் செல்ஃபி பூத்துகள் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தது. மோடியின் படங்களை ரயில் நிலையங்களில் வைப்பது தேர்தல் ஸ்டண்ட் என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே விமர்சித்துள்ளார்.